அம்மாப்பட்டினம்னு சொல்லி ஃபேமஸான ஏரியா அது. அங்கே ரஹமத் நகர்ன்றது பெரிய அது. குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 50-100 வருஷமாக இருக்காங்க. பல தலைமுறைகளாக அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தை இது மூடிட்டு தான் இவங்க வீடு கட்டினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. யாரோ ஒருத்தர் வழக்கு போட்டார். அந்த வழக்கின் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவு, ஆனால் நான் வீடு இடிக்கிறோம் அப்படின்னா. இது எப்படி என்னுடைய பார்வைக்கு தெரியுதுன்னா, யோகி ஆதித்யநாத் யூபியில் இப்படி தான் வீடுகள் இடிக்கிறார், முஸ்லீம் வீடுகளை. கேட்டால் என்ன சொல்கிறார், ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் அப்படின்றார். மகாராஷ்டிராவில் பாஜக அரசு இப்படி இடிக்குது, கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னா. சமீபத்தில் டெல்லியில் கூட வந்து இப்படி வீடுகள் இடித்தாங்க, கேட்டால் ஆக்கிரமிக்கப்பட்ட இடம். அப்போ திமுகவும் அதை தானே செய்யுது. பாஜக முஸ்லீமே எந்த பார்வையோடு பார்க்குதோ திமுகவும் அதே பார்வையை தானே பார்க்குது. ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்த நீ ஏன்டா வீட்டு வரி வசூல் பண்ண? ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்த வந்து நீ மின்சாரம் எப்படி வழங்கின? ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொன்னால் நீ எப்படி ஓட்டர் ஐடியா வழங்கி அவங்க ஓட்டு வாங்கி நீ ஜெயிச்சிருக்க? சாஸ்தா பல்கலைக்கழகம்னு ஃபேமஸான பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழ் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு பண்ணிடுச்சு, அது அந்த இடத்த வந்து காலி பண்ணி கொடுக்கணும்னு. இதுவரையும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா சாஸ்தா பல்கலைக்கழகம் ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க. அவன் மேலே கை வச்சா அவன் ஜனாதிபதி பிரதமர் வரையிலும் பேசுவான், அங்கே போக மாட்டீங்க. அப்பாவிகள் யார்? muslims. யார் உங்களுக்கு ஓட்டை போட்டு நீங்கள் முதல்வர் ஆனோன்னு நினைச்சீங்களா, அவங்கள தான் நீங்கள் இடித்து தெருவில் நிற்பார். திருநெல்வேலியில் வந்து திசையின் விலைன்னு ஒரு பகுதி. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அந்த பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடம் வந்து 1 ஏக்கர் 25 சென்ட்டு. இது வந்து 1993 வந்து கட்டபொம்மன் போக்குவரத்து கழகத்துக்கு லீஸுக்கு வருது. யார்? பள்ளிவாசல் நிர்வாகம். கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம் வாடகை கொடுக்கல தமிழக அரசு அப்படின்னு. அப்போது கீழ் நீதிமன்றம் என்ன சொல்லுது, வாடகை கொடுங்க இல்லைன்னா காலி பண்ணணும்னு சொல்லுது. ஆனால் இப்போது சபாநாயகர் அப்பாவை வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறாரு, ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லுவார், அது புறம்போக்கு இடம், அது பள்ளிவாசல் இடம்னு சொல்லி உரிமை கோர்றாங்க அப்படின்னு சொல்லுவார். யார்? அப்பா சபாநாயகர். எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். திமுக ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளும் அண்ணா அறிவாலய அடிமை தலைவர்களும் அப்படியே சைலண்ட் மூட்ல இருக்கான் பாரு. ஒருத்தன் குரல் கூடி இதே அதிமுக ஆட்சியில் இதே அம்மா பட்டத்தில் வீடு இடிச்சதோ இல்லை காகிதம் வீடு இடிச்சதோ இத்தனை எல்லா அமைப்பும் சேருங்க, சமுதாயமே வாங்க, உருளுவோம் பெருளுவோம் போராட்டம் பண்ணுவோம்னு பிடுங்குவீங்களே. இப்போ என்னடா பண்ணுறீங்க நீங்கள்லாம்?
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நேர்காணல்ல நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் Tadarahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
அதாவது புதுக்கோட்டையில வந்து அம்மாப்பட்டினம் அப்படிங்கிற ஊர்ல வந்து முஸ்லிம்களோட வீடுகள் இடிக்கப்படுது. ஸோ இது எதுக்காக இடிக்கப்படுது, என்ன இஷ்யூ அது?
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து அங்கே ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தை இது மூடிட்டு தான் இவங்க வீடு கட்டினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. யாரோ ஒருத்தர் வழக்கு போட்டார். அந்த வழக்கின் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவு, ஆனால் நான் வீடு இடிக்கிறோம் அப்படின்னாங்க.
நான் என்ன சொல்கிறேன், அப்படி அபகரிக்க இது ஊடகங்கள் எப்படி செய்தி போடுறாங்கன்னா, அபகரிக்கப்பட்ட இடத்த வந்து இடிக்குது காவல்துறை, இது அரசு இடிக்குதுன்னு. அபகரிப்புன்றது என்ன சொன்னீங்கன்னா, ஒரு இடம் இருக்குன்னா நம்ம போய் கொட்டா போட்டு குடிசை கட்டிக்கிறது. இது வந்து குறைஞ்சி பார்த்தீங்கன்னா அம்மாப்பட்டினம்னு சொல்லிட்டு ஃபேமஸான ஏரியா அது. அங்கே ரஹமத் நகர்ன்றது பெரிய அது குறைஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு 50-100 வருஷமாக இருக்காங்க. பல தலைமுறைகளாக அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஒருத்தர் இப்போது நீங்கள் ஒரு வீடு வச்சுருப்பீங்க அம்மாப்பட்டினம் ரஹமத் நகர்லன்னா, நீங்கள் விற்கிறீங்கன்னா நான் வாங்குவேன். நீங்கள் 50 லட்சம் விற்றுருக்கலாம், 1 கோடிக்கு விற்றுருக்கலாம், 2 கோடிக்கு விற்றுருக்கலாம், நான் வாங்கியிருப்பேன். இப்படி வந்து கை மாறி கை மாறி பல பேர் அங்கே வந்து குடியிருக்காங்க வீடுகள் வாங்கிட்டு. திடீர்னு ஏதோ ஒரு உத்தரவை வந்து உயர்நீதிமன்ற உத்தரவு வச்சு காவல்துறை துணையோடு வந்து இறங்கி இப்படி வந்து வீடுகளை இடித்து தள்ளுறது வந்து இது எப்படி என்னுடைய பார்வைக்கு தெரியுதுன்னா, யோகி ஆதித்யநாத் யூபியில் இப்படி தான் வீடுகளை இடிக்கிறார், முஸ்லீம் வீடுகளை. கேட்டால் என்ன சொல்கிறார், ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் அப்படின்றாரு. மகாராஷ்டிராவில் பாஜக அரசு இப்படி இடிக்குது, கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னாங்க. சமீபத்தில் டெல்லியில் கூட வந்து இப்படி வீடுகள் இடித்தாங்க, கேட்டால் ஆக்கிரமிக்கப்பட்ட இடம். அப்போ திமுகவும் அதை தானே செய்யுது. அப்போ பாஜக முஸ்லீமை எந்த பார்வையோடு பார்க்குதோ திமுகவும் அதே பார்வையை தானே பார்க்குது. வேறுபாடு என்ன இருக்குது இதில்? ஒன்றுமே தெரியல என்னுடைய பார்வைக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு?
அப்போ முஸ்லிம்களை குறிவைத்து தான் அந்த வீடுகள் இடிக்கப்படுதா?
ரெண்டுமே ஒரு ஆமாம், அப்படி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி அனகாபுத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா காயிதமில்லத் நகர்னு ஒரு நகர், அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 வீடுகள் இடித்தாங்க. கேட்டால் நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து வீடு ஒதுக்கி இருக்கோம். எங்கடா ஒதுக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த குடிசை மாற்று வாரியத்தில். இப்போ வந்து நான் 1 கோடி ரூபா இடத்துல ஒரு வீடு இருக்கேன், 1 கோடி ரூபா செலவு பண்ணி பெரிய வீடு கட்டியிருக்கேன்னு வைங்களேன். எனக்கு குடிசை மாற்று வாரியத்தில் ஒரு வீடு கொடுத்தா நான் போவேனா?
ஓ, இந்த வீடுக்கு அந்த வீடு.
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க நீங்கள்.
ம்
அப்போது இவங்க சொல்கிறது குடிசை மாற்று வாரியத்தில் நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு, அதுவும் ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் தான்றாங்க. இது இங்கே அனகாபுத்தூரில் இடிச்சது கூட நான் சொல்கிறேன், ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னா வர 28 வரையிலையும் அவங்க வீட்டு வரியை கட்டியிருக்காங்க. இதே நான் தாம்பரம் நகராட்சி வந்து வீட்டு வரி வசூல் பண்ணியிருக்கு. ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்த நீ ஏன்டா வீட்டு வரி வசூல் பண்ண? ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்த வந்து நீ மின்சாரம் எப்படி வழங்கின?
ம்
ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொன்னால் நீ எப்படி ஓட்டர் ஐடியா வழங்கி அவங்க ஓட்டு வாங்கி நீ ஜெயிச்சிருக்க? கேட்குற மாதிரி இல்லை. ஆதார் கார்டு எப்படி நீ கொடுத்த ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னா? இவ்வளவும் கேட்க வேண்டிய தோணுதா இல்லையா? இப்போ அதே மாதிரி ரஹ்மத் நகர், அந்த அம்மா புதுக்கோட்டையில் வந்து அம்மாப்பட்டினம் ரஹ்மத் நகரை கூட இப்படி தான் பல தலைமுறையை வந்து வாக்களிச்சிருக்காங்க. அந்த முகவரியிலேருந்து அந்த முகவரிக்கு வந்து அவங்க வந்து வீட்டு வரி கட்டியிருக்காங்க, மின்சார வரி எல்லாமே கட்டிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து அதே புதுக்கோட்டையில் ஆலங்குடின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. ஆலங்குடி பக்கத்தில் கல்லாலங்குடின்ற பக்கத்தில் இருக்குது. ஆலங்குடி கல்லாலங்குடிங்க.
ம்
அந்த கல்லாலங்குடியில் வந்து பார்த்திங்கன்னா கலீஃபா நகர்னு ஒன்று இருக்குது. அந்த கலீஃபா நகருக்கு இதேமாதிரி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. கேட்டால் கோர்ட் ஆர்டர். நல்ல புரியுங்க, திமுக இதுதான் கோர்ட் ஆர்டர். கேட்டால் அரசுக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்குது? கோர்ட்டு முடிவு பண்ணிச்சு இடிக்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது? அங்கேயாச்சும் வந்து ஒரு புல்டோசர் 2 புல்டோசர் வந்து இடித்தான் எது உத்தரப்பிரதேசத்தில். இங்கெல்லாம் 5 புல்டோசர் 6 புல்டோசர் வச்சு தான் இடிக்கிறாங்க.
இப்போ காகிதமில்லத் நகர் இடிச்சது 5 புல்டோசர் தான் வந்தாங்க. இங்கே ரஹமத் நகர் இப்போ அம்மாப்பட்டினத்தில் இடிக்கும்போது 5-6 புல்டோசர் தான் வந்தது. இப்போ அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஆலங்குடி கல்லாலங்குடியில் வந்து கலீஃபா நகரை வந்து இடிக்கிறதுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. கேட்டால் கோர்ட் ஆர்டர், அதுவும் அப்படி தான் சொல்கிறாங்க. என்னென்னா கலீஃபா தொண்டமான் மன்னர் இருக்கும்பொழுது அந்த இடத்த வந்து அந்த கலீஃபா என்ற நபருக்கு கொடுத்தாங்களாம். அதனால தான் கலீஃபா நகர், கலீஃபா என்ற முஸ்லீமுக்கு தானமாக வழங்கினாங்களாம். அவர் அங்கே வீடு கட்டிட்டு இருந்திருக்காரு. இப்போ என்ன சொல்கிறாங்க, அங்கே குளம் இருந்தது, அந்த குளம் இருந்ததுன்னு யாரோ வழக்கு போடுறாங்க. அந்த குள இடத்துல இருக்கிற வீடுகளை அப்புறப்படுத்துங்கன்னு நீதிமன்றம் சொல்லுது. உடனே அரசு துரிதமாக நடவடிக்கை எடுக்குது. நான் என்ன சொல்கிறேன், அப்படி குளங்களை வந்து நீங்கள் தூர் வரணும்னா ஆயிரக்கணக்கான குளங்கள் இதே தமிழ்நாட்டில் இருக்குது. எல்லாம் சமூக விரோதிகளுடைய கூடாரங்களாக மாறிட்டு இருக்குது.
அந்த குளங்களே தூர் வரப்படலை.
பார்த்துருப்பீங்க நீங்கள் பல இடங்கள். அதை தூர் வரனா போதுமே, அந்தளவுக்கு அக்கறை இருந்ததுன்னா எதுவுமே தூர் வரல. அப்போ கட்டியிருக்கிற ஒரு வீட்டை வந்து இடிச்சிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ முகப்பேருன்னு ஒரு ஊர் இருக்குது இங்கே சென்னையில்.
இருக்கு.
முகப்பேர் முழுக்க ஏரி, அது வேளச்சேரி எல்லாம் ஏரி. அதெல்லாம் வந்து ஏற்கனவே அது நீர்பிடிப்பு பகுதி ஏரியா இருந்தது. அங்கே வீடு கட்டினது தவறுன்னு சொல்லி இடிக்க முடியுமா உங்களால்? நான் கேட்குறேன். முகப்பேரை ஃபுல்லாக இடித்து தரமட்டமாக்க முடியுமா? சரி, நீங்கள் இவ்வளோ நீதிமன்ற உத்தரவு நீதிமன்ற உத்தரவுன்றீங்க. நான் இதே வந்து தஞ்சையில் உங்களுக்கு தஞ்சாவூர் இருந்தால் தெரியும், சாஸ்தா பல்கலைக்கழகம்னு ஃபேமஸான பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து நீர் இது பிடிப்பு பகுதின்னு சொல்லிட்டு கீழ் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு பண்ணிடுச்சு. அது அந்த இடத்த வந்து காலி பண்ணி கொடுக்கணும்னு. இதுவரையும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா சாஸ்தா பல்கலைக்கழகம் ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க. அவன் மேலே கை வச்சா அவன் ஜனாதிபதி பிரதமர் வரையிலும் பேசுவான், அங்கே போக மாட்டீங்க. அப்பாவிகள் யார்? muslims. யார் உங்களுக்கு ஓட்டை போட்டு நீங்கள் முதல்வர் ஆனோன்னு நினச்சிங்களா? அவங்கள தான் நீங்கள் இடித்து தெருவில் நிப்பாட்டுவீங்க. இது எந்த வகையில் நியாயம்? இதுதான் திமுக muslims களுக்கு செய்யக்கூடிய தியாகமா? இதுதான் muslims களுக்கு திமுக பாதுகாப்பு அரணா இருக்கும்னு சொல்லி அடிக்கடி மேடைகளை நீங்கள் பேசிக்கிறீங்களா?
இதோட இன்டென்ஷன், இந்த வீடுகள் இடிப்போட இன்டென்ஷன் வந்து வெறுமனே ஆக்கிரமிப்பு தானா, இல்ல அதை தாண்டி இருக்குன்னு சொல்ல வராங்க?
இல்லை, ஆக்கிரமிப்புன்னா எவ்வளோ இடங்களுக்கு ஆக்கிரமிப்பு இருக்குது. அண்ணா அறிவாலயமே ஆக்கிரமிப்புன்றாங்க. பஞ்சமி நிலத்தை
இல்ல அவங்க வந்து muslims களை குறிவைத்து அவங்களோட வீடுகளை இடிப்பதற்கான நோக்கம் என்னன்னு கேக்குறேன்.
இது யாராவது ஒரு சிலர் வழக்கு போடுறது, இந்த அரசு வந்து அந்த வழக்கு போட்டாங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், ஒரு இடத்துல 10 வருஷம் தொடர்ந்து இருந்துட்டாவே அந்த இடம் அவங்களுதுன்றது சட்ட விதிகள் சொல்லுது. அதெல்லாம் கூட வேண்டாம். ஒரு 5 தலைமுறை 8 தலைமுறைன்னும் போது ஏதோ ஒரு நாய் வழக்கு போடுதுன்றதுக்காக ஏதோ ஒரு நீ தீர்ப்பை வாங்கிட்டு வந்து இடிக்கிறது எந்த வகையில் நியாயம்னு சொல்கிறேன் நான். புரியுதுங்களா? அது புறம்போக்கு இடமாவே இருக்கட்டும், நான் வேணாம்னு சொல்ல, புறம்போக்கு இடமா இருக்கட்டும். ஏன் தமிழ்நாட்டில் எத்தனையோ புறம்போக்கு இடங்கள் பட்டா வழங்கியிருக்கீங்களா? நீங்கள் வழங்கினதே இல்லையா? நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் இதை இடிக்கிறீங்க. இதேமாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ நாங்கள் இதில் திருநெல்வேலியில் வந்து திசையின் விலைன்னு ஒரு பகுதி. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அந்த பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடம் வந்து 1 ஏக்கர் 25 சென்ட்டு. இது வந்து 1993 வந்து கட்டபொம்மன் போக்குவரத்து கழகத்துக்கு லீஸுக்கு வருது. யார்? பள்ளிவாசல் நிர்வாகம். சும்மா இருக்கிற இடம் தானே, பஸ் நிப்பாட்டுறது கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி ஒரு மாதம் வாடகை 5000 ரூபாய்க்கு பேசி கொடுக்குறாங்க. 10 வருஷம் அக்ரிமெண்ட் போடுறாங்க. நல்லா புரிஞ்சுங்க. யார்? கட்டபொம்மன் போக்குவரத்து கழகத்துக்கு 10 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு 1993 ஒப்படைக்கிறாங்க. அப்போ 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்ட் ஏற்றுவோன்னு சொல்லி, அப்போ முதல் 5 வருஷம் வாடகை வருது 5000 ரூபா, 5000 ரூபா வாடகை மாதம் வருது. ரெண்டாவது 5 வருஷத்துக்கு வந்து கொடுத்தும் கொடுக்காம அப்படி இழுக்கிறாங்க. அப்புறமா அப்புறமா அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ இந்நிலையில் என்ன ஆச்சுன்னு சொன்னால், அவங்க வந்து நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. வாடகை கொடுக்கல, கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம் வாடகை கொடுக்கல தமிழக அரசு அப்படின்னு. அப்போது கீழ் நீதிமன்றம் என்ன சொல்லுது, வாடகை கொடுங்க இல்லைன்னா காலி பண்ணுங்கன்னு சொல்லுது. அவங்க உடனே ஹைகோர்ட் போகிறாங்க அரசு தரப்பில். ஹைகோர்ட்டில் போய் என்ன சொல்கிறாங்கன்னா, இது புறம்போக்கு இடம், இது பள்ளிவாசல் இடம் இல்லைன்னு சொல்லி தமிழக அரசு இது பண்ணு. இருந்தாலும் பள்ளிவாசல் சார்பாக வந்து ஆவணங்களை சமர்ப்பித்தோன்னா ஹைகோர்ட்டை ஆர்டர் போடுறது, இல்லை இல்லை இது அவங்க பள்ளிவாசல் இடம் தான், இது புறம்போக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறமா வந்து மறுபடியும் காலி பண்ணல. இப்போ பெஞ்சு வச்சு முடிவு பண்ணி பெஞ்சு வந்து என்ன சொல்லுது, தமிழக அரசுக்கு உடனே காலி பண்ணுங்கன்ட்டு. ஆனால் இப்போ சபாநாயகர் இருக்கிற அப்பாவை வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறாரு, ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லுவார், அது புறம்போக்கு இடம், அது பள்ளிவாசல் இடம்னு சொல்லி உரிமை கோர்றாங்க அப்படின்னு சொல்லுவார். யார்? அப்பாவு, திமுக தலைவர், சபாநாயகர். எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இன்னொரு இடத்துல நீதிமன்ற உத்தரவை உடனே நாங்கள் நடைமுறைப்படுத்தணும், முஸ்லீம் வீடை இடிக்கிறீங்க. இன்னொரு இடத்துல வந்து பள்ளிவாசல் முஸ்லீம் இடத்த அபகரித்து வச்சுக்கிட்டு அது வந்து முஸ்லீம், இது முஸ்லீம்கள் பள்ளிவாசல் இடம் இல்லை, அது புறம்போக்கு இடம்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, அப்பாவை கொடுக்குறாரு. இது எந்த மாதிரி திமுகவுடைய துரோகம் பாருங்க.
இல்ல, சிறுபான்மை இனத்தின் பாதுகாவலர்கள் அப்படின்னு தானே திமுக சொல்றாங்க.
அதை தான் சொல்கிறேன் நான். எப்படி துரோகம் இவங்களுடைய அந்த அந்த பாசிச எண்ணம் எப்படி வருது. பாஜகவுக்கும் திமுகவுக்கும் வேறுபாடே இல்லைன்னு சொன்னாங்க. muslims எதிர்ப்புல கொஞ்சம் மாறுபடும். அவன் நேரடியாக நம்மளை எதிர்த்துக்கிட்டே எதிர்ப்பான், நம்மளை எதிரினே சொல்லிகிட்டே எதிர்ப்பான். இவனுங்க பக்கத்தில் இருந்துகிட்டே துரோகம் பின்னாடி கத்தி குத்துவானுங்க. அதுதான் வித்தியாசம். இவன் எதிரின்னா இவன் துரோகி, அப்படிதான் என்னுடைய பார்வையில். ஏன் சொன்னால் இங்கே பாருங்கள், 1.25 சென்ட்டு இன்னைக்கு அந்த என்ன விலை போகுது. நீதிமன்ற உத்தரவு மீறி கூட அங்கே ஆக்கிரமிப்பட்டு காலி பண்ண முடியாதுன்றாங்க. தமிழக அரசு தமிழக முதல்வர் ஆனதுக்கு, ஏன் அப்பாவு சபாநாயகர் ஆனதுக்கே muslims தானே காரணம். நீ வந்து muslims களுக்கு ஆதரிக்க வேண்டாம், சட்டத்தின் அடிப்படையில் நடக்கணுமா இல்லையா? இதை வந்து எதிர்கட்சி தலைவர் இதெல்லாம் எடுத்து பேசணுன்ற. muslims களுக்கு ஆதரவாக திமுக இருக்குன்னு சொல்லி முஸ்லீம் எல்லாம் ஓட்டு போடுறீங்களா பாருங்கடா. இப்போ என்னன்னா அதிமுக பாஜக கூட கூட்டணி ஆயிடுச்சு.
நமக்கு எல்லா ஓட்டும் நமக்கு தான் வரப்போகுது அப்படின்ற தெனாவட்டு திமுக இருக்குது. அகங்கார அரசியல் பண்ணுது திமுக. ஆனால் இந்த வீடு இடிப்பு தான் சைலண்டாக இருக்காங்க பாருங்க. திமுக ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளும் அண்ணா அறிவாலய அடிமை தலைவர்களும் அப்படியே சைலண்ட் மூட்டில் இருக்காங்க பாருங்க. ஒருத்தன் பொருள் கூடி இதே அதிமுக ஆட்சியில் இதே அம்மா பட்டணத்தில் வீடு இடித்ததோ இல்லை காகிதம் வீடு இடித்ததோ இத்தனை எல்லா அமைப்பும் சேருங்க, சமுதாயமே வாங்க, உருளுவோம் பெருளுவோம் போராட்டம் பண்ணுவோம்னு பிடுங்குவீங்களே. இப்போ என்னடா பண்ணுறீங்க நீங்கள்லாம்? எங்கே இருக்கீங்க? ஒரு போய் வாயை திறக்கல. முஸ்லீம் லீக்கினுடைய எம்பி navas gani அங்கே போயிருக்க மக்கள்லாம் செருப்பை கட்டி நடிச்சிருக்காங்க. ஏண்டா வீடு இடிக்க வராங்க இடிக்க வராங்கன்னு இவ்வளோ கதறணுமே, அப்போ வந்து தடுக்காமல் இடித்த பிறகு வந்து என்ன மயிருக்கடா இங்கே வந்திருக்கேன்னு கத்துறாங்க. பொம்பளைங்கள்லாம் திட்டுறாங்க. யார்? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலய அடிமை முஸ்லீம் லீக்கினுடைய எம்பி navas gani அவ்வளோ வீடியோ இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு திமுக வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னு சொன்னீங்கன்னா, திமுக முழுக்க முழுக்க முஸ்லீம்களுக்கு துரோகத்தை தான். இந்த 4 வருஷத்தில் எவ்வளோ நான் சொல்லிக்கிட்டே போவேன். திருப்பரங்குன்றம் விஷயம் என்னாச்சு? காலங்காலமாக அதிமுக ஆட்சி கடந்த 10 ஆண்டுகளாக இருந்தது இல்லையா? அப்போ கூட அந்த மக்கள் வந்து திருப்பரங்குன்றம் மலைக்கு மேலே போய் ஆடு கோழி அறுத்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ திமுக வந்தவொடனே எப்படி பிஜேபி குரல் கொடுப்பான், நீங்கள் உடனே அவனுக்கு ஆதரவாக பிஜேபிக்கு துணை நின்னுது, முஸ்லீம்களுக்கு எதிராக நின்னது. திருப்பரங்குன்றம் மலை மேலே ஆடு கோழியாக இருக்கிற விஷயத்தில் தடை வீழ்ச்சி இருக்குது இப்போ திமுக அரசு. கேட்டால் நீதிமன்றத்துக்கு போனது யார்? பிபி என்ன சொல்கிறாரு? ஆமாம் சார், நாங்கள் நடவடிக்கை எடுத்துருக்கோம் சார், 18 பேர் நாங்கள் கைது பண்ணியிருக்கோம் சார்ன்றாரு. அப்போனா அங்கே வந்து கோழி ஆடு அறுக்கலைன்றது ப்ரூவ் பண்ணுறாங்களே நீதிமன்றம் மூலிமா. கேட்டால் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, கோர்ட் ஆர்டர். கோர்ட்டில் யார் அரசு வழக்கறிஞர்?
ம்.
பக்கத்து மாநிலத்தை வர அரசு வழக்கறிஞர். நீங்கள் தமிழக அரசு வழக்கறிஞர் ஜின்னா தானே போகிறாப்புல. அப்போ அவங்க போய் பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பாஜக என்ன கோரிக்கை வைக்கிறது, ஆடு கோழி அறுக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்களும் சொல்கிறாங்க. ஆமாம், ஆடு கோழி அறுத்தாங்க, அவங்க மீது நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம் சார்.
இப்ப இந்த இன்சிடென்ட்லாம் வந்து இப்போ முஸ்லிம் மக்கள் அவங்க கிட்ட வந்து திமுக மேல ஒரு எதிர்ப்பாலே உருவாக்கி இருக்குதா?
இல்லை, எதிர்ப்பலைன்னு சொன்னால் அதை எதிர்கட்சிகள் சரியான முறையில் பயன்படுத்தணும்.
ம்.
எதிர்கட்சிகள் பயன்படுத்துறது இதில் தானே இருக்குது. நாம் பொது வழியில் பேசிக்கிட்டு தான் வரோம் தொடர்ந்து. ஆனால் எதிர்கட்சிகளை இது சரியான முறையில் பயன்படுத்தினாங்கன்னா இது நிச்சயம் பேக் ஃபயர் ஆகும் முஸ்லீம்கள். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்தது. காயிதே மில்லத் நகர் இடித்தாங்க, இப்போது அம்மாப்பட்டினம் ராமத் நகர் இடிக்கிறாங்க, இப்போ அடுத்தது ஆலங்குடியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கலீஃபா நகரை இடிக்கிறதுக்கு உண்டான முன்னேற்பாடுகள் பண்ணுறாங்க. இன்னும் எத்தனை இடங்கள் இருக்குன்னு தெரில. நமக்கு வந்த தகவல்கள் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். நான் என்கிட்ட தொடர்பு கொண்டு பேசக்கூடிய நபர்கள் தகவல் தான் நான் இவ்வளோ பரிமாறிக்கிறேன். பள்ளிவாசல் இடத்தை அபகரிச்சுட்டு நானும் சொல்கிறேன், நீதிமன்றம் சொல்லி பள்ளிவாசல் இடத்த பள்ளிவாசல்கிட்ட ஒப்படைக்க வேண்டியதானே.
ம்.
இன்னும் கூட நீங்கள் வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு, அது பள்ளிவாசல் இடம் எல்லாம் இல்லைங்க, அது புறம்போக்கு இடங்க. அது உங்கள் தேவையில்லாமல் அவங்க உரிமை கொள்கிறாங்க. இப்போ தேவையில்லாமல் இவங்க உரிமை கொள்ளாங்க வந்து நீதிமன்றம் எப்படி உத்தரவு போடும்?
அதுவும் ஃபஸ்ட்டு வந்து உயர்நீதிமன்றம் சிங்கிள் பெஞ்ச், அப்புறம் பெஞ்சு உட்காந்து உத்தரவு போடுறாங்க. உடனே காலி பண்ணி இடத்த கொடுக்கணும், இல்லை வாடகை கொடுக்கணும் அவங்களுக்கு. ஆனாலும் இப்போ தமிழக அரசு என்ன பண்ணுது, திமுக அரசு அந்த இடங்கள்லாம் வந்து அந்த நிற்கிற வண்டி நிற்கிற இடங்களை சுற்றி வந்து அந்த இது கழிப்பறைகளை கட்டிட்டு வருது. இது எவ்வளோ ஒரு கொடுமையான தன்மையை வந்து திமுக அரசு முன்னெடுக்குது பாருங்க.
அது வந்து அப்போ ஆக்கிரமிப்பு இடங்கள் அப்படிங்கிறதுனால தானே இப்போ அதை எதிர்க்க முடியாம இருக்கு அவங்க இடிச்சா கூட.
இல்லை, அதை என்ன சொன்னால் திடீர்னு எல்லா மக்களுக்கும் தெரியாதுங்க. நம்ம 8 தலைமுறை இருக்கோம், 7 தலைமுறை இருக்கோம், நம்ம வீட யார் இடிக்க போகிறோம் பார்த்துக்கலாம், இப்படி தானே என்ன தானே ஒரு அசால்ட்னஸ் தானே வரும். அந்த மாதிரி வந்து தான் விட்டுது எல்லாமே. இப்போ காகிதமில்லத் நகர் இங்கே இடிக்கும் போது என்னாச்சு, இவ்வளோ பெரிய இடம் வந்து நம்ம வந்து இது ஆகணும்னு பக்கத்தில் காசா கிரவுண்டு இருக்குது, இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டியிருக்கானே அப்படின்னு நினச்சிட்டு விட்டாங்க. கேட்டால் காசா கிரவுண்டு அவங்களுக்கு பட்டா இருக்குங்க, உங்களுக்கு தாங்க புறம்போக்கு. எப்படி காசா கிரவுண்டு பட்டாவும் உங்களுக்கு தான் புறம்போக்கான். பக்கத்தில் பெரிய அந்த நீங்கள் அடையாறில் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அனகாபுத்தூரில் பக்கத்தில் ஃபுல்லாக வந்து காசா கிரவுண்ட் பெரிய பெரிய கட்டிடங்கள் கட்டியிருப்பாங்க. இந்த சைடு ஃபுல்லாக இடிக்கிறான், அந்த சைடு இடிக்கல. கேட்டால் இந்த பக்கம் நீர்பிடிப்பு பகுதின்றான், அந்த பக்கம் நீர்பிடிப்பு என்ன புழுங்கிற பகுதி. இது அதிமுக ஆட்சியிலையும் இப்படி இருந்தது இல்லையா? இது இன்றைக்கி நேற்று கட்டினது இல்லை, அனகாபுத்தூர் வீடுகள்லாம் இன்னைக்கு கட்டினாங்களா? இது திட்டமிட்டு வந்து திமுக வந்து ஒரு பாசிச, அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகமுடி, எதிர்கட்சியாக இருக்கும்போது இன்னொரு முகமுடி. எதிர்கட்சியாக இருக்கும்போது மக்கள் பிரச்சனைகளுக்காக அப்படியே வரிஞ்சு கட்டி நிற்பாங்க. ஆளுங்கட்சியாக மாறிட்டாங்கன்னா மக்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. இது என்னுடைய அரசியலாசன் பழனி பாபா அதுதான் சொன்னார், பாஜக எதிரின்னா திமுக துரோகிடான்னு சொல்லி அன்றைக்கே அடையாளப்படுத்திட்டு போயிருக்கார்.
திமுக தான் வந்து பாஜகவை தொடர்ச்சியாக பாசிசம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்க திமுகவை பாசிஸ்டுங்கள் அப்படின்னு சொல்றீங்க.
உண்மை. அது தெரியாமல் சில பேர் சில்லறிங்க, அந்த திமுக அடிமைங்க. நான் கேட்குறேன், விடுதலை சிறுத்தை இருக்கிற muslims என்ன பண்ணிட்டு இருக்க, பிடிங்கிட்டு உட்காந்துருக்கீங்க நீங்கள். அம்மா பட்டணத்தில் வீடு இடிக்கிறாங்க, இங்கே காகிதமில்லத்து இது அனகாபுத்தூரில் காகிதமில்லத்து நகர் இடிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? காங்கிரஸில் இருக்கிற muslims என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய muslims என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் கேட்குறேன் எல்லாரையுமே. சரி, திமுகவில் இருக்கிறவன் அவன் கட்சிக்காக கொடுக்கணும். சரி, சமூக அமைப்புன்னு சொல்லிட்டு திமுக முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க, நீங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதே அதிமுக ஆட்சியில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருந்ததுன்னா இந்திய அளவு பெரிய தமிழகமே தழுவுற அளவுக்கு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துப்பீங்களா இல்லையா?
அந்த அளவுக்கு இப்ப எதிர்கட்சி எடுக்கணுங்கிறீங்க.
இல்லை, நீங்கள் முஸ்லீம் அமைப்புகள் எடுத்திருப்பாங்க. இப்போ எல்லாமே திமுக செஞ்சால் ஓகே, பாஜக செஞ்சதாங்க நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்ற மனநிலை வந்து muslims இருந்து ஒழிஞ்சாதான் இந்த சமூகம் உருப்படும்.
மிக்க நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி.